காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி எம்ஜிஆர் சாலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி நான்காவது வெள்ளியை முன்னிட்டு மகாலட்சுமி பூஜை எனும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.
கையில கொஞ்சம் பூ எடுத்துங்க. அப்படியே எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க. சொல்ற சொல்லுங்க அப்படியே. சுபம்
இதில் ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து குங்குமம் இட்டு பூஜைகள் செய்து ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மனை வழிபட்டனர்.
சுபம் பவது.
தொடர்ந்து வண்ண மலர்களால் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. ஆடி நான்காவது வெள்ளியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.